பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் இந்த சந்தோஷத்தை கொண்டாட நம்ம பார்ட்டி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உஷாவோட அப்பா சொன்னதும் மூர்த்திக்கு வந்து ஹாப்பி ஆயிடுறாரு. ஆஹா பார்ட்டியாக இன்னைக்கு நமக்கு ஜாலி தான் அப்படிங்கிற மாதிரி. அப்போ உஷாவோட அப்பா சொல்கிறாங்க நல்ல ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி மூர்த்திக்கு வந்து டல்லாயிடுறாரு. இதுதான் இவங்க பார்ட்டி போலுக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்போ சண்முகம் வந்து உங்களுக்கு நொஸ்கட்டாச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கலாய்க்கிறாரு மூர்த்தியை. அதுக்கப்புறம் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரசேகர் சொல்கிறாங்க ஹோட்டலுக்கெல்லாம் போகாண்டாம், பொன்னிட்ட சொன்னாலே அவள் எல்லா ஐட்டமும் நல்லா சமைச்சிருவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உஷா வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டு கொடுக்குறாங்க, இதெல்லாம் சமைக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ சண்முகம் சொல்கிறாரு ஒரு ஆளாக எப்படி செய்வா அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவளாம் செய்வா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே செஞ்சிடுறாங்க.
பொன்னி
நீ வந்து அந்த சாமி முன்னாடி நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ உஷாவோட அம்மா வந்து சொல்கிறாங்க எல்லாருக்கும் இந்த பலன் கிடைக்காது, நல்ல வேளை உன்னோட என் பொண்ணு முந்திட்டா அவளுக்கு தான் சீக்கிரம் கர்ப்பமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எல்லாருக்கும் இந்த கொடுப்பனை இருக்காது, என்னதான் சாமி கும்பிட்டாலும் கடவுள் தரதுதான் தருவாரு, நீயும் உன் புருஷனும் இன்னும் வாழவே ஆரம்பிக்கலன்னு கேள்விப்பட்டே மாதிரி எப்படி குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க.
நீ
பொன்னி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உஷாவோட அப்பா வந்து பொன்னியை பாராட்டுறாங்க. ஆனால் அவங்க அம்மா சொல்கிறாங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ சுமாராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ உஷாவோட அப்பா சொல்கிறாங்க அதான் நீ கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்றியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கலாய்க்கிறாங்க. அப்போ சக்தி பொன்னி நீ இன்னும் சாப்பிடல அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு பரிமாறி சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. பொன்னி வந்து ஹாப்பியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து ஹாலில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ உஷாவோட அப்பா சொல்கிறாங்க நான் உஷாவை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சிட்டு இருக்கேன் சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ஜெயா வந்து ஒரு மாதிரி டல்லாயிடுறாங்க.
அப்போ.
இதோட இன்னைக்கு எபிசோடு முடியுது.